RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் எட்டாம் நாள் பயிற்சியாக சிறப்பு பெயர்கள் என்ற தலைப்பில் முக்கிய 50 சிறப்பு பெயர்களை பார்க்க போகிறோம். அது யாருடைய பெயர் என்பதனையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க சிறப்பு பெயர்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சர்தார் வல்லபாய் படேல். இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல். இரண்டாவதுனா, இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்பட்டவர் கவிக்குயில் சரோஜினி நாயுடு. மூன்றாவதுனா, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. நான்காவதுனா, இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை யார்? ராஜாராம் மோகன் ராய். இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ராஜாராம் மோகன் ராய். அஞ்சாவதுனா, லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். ஆறாவதுனா, தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? சித்தரஞ்சன் தாஸ். தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் சித்தரஞ்சன் தாஸ். ஏழாவதுனா, சீனபந்து அதாவது தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? CF Andrews. Dinabandhu என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா CF Andrews. எட்டாவது, பங்கபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பங்கபந்து என்று அழைக்கப்பட்டவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். ஒன்பதாவதுனா, குருதேவ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர். பத்தாவதுனா, மனிதருள் மாணிக்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஜவஹர்லால் நேரு. மனிதருள் மாணிக்கம் ஜவஹர்லால் நேரு. பதினோராவதுனா, அமைதி மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் லால் பகதூர் சாஸ்திரி. பன்னெண்டாவதுனா, தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். அவர் தான் திருவிக்கா, தமிழ் தென்றல் திருவிக்கா. பதிமூன்றாவதுனா, தேசபக்தர்களின் தேசபக்தர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். தேசபக்தர்களின் தேசபக்தர் சுபாஷ் சந்திர போஸ். 14வது வினா, தென்னகத்து பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் யார்? அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட் ஷா, அறிஞர் அண்ணா. 15வது வினா, வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பெரியார் ஈவேரா. தந்தை பெரியார் ஈவே ராமசாமியை தான் வைக்கம் வீரர் என்று அழைத்தனர். 16வது வினா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்டவர் யார்? உவே சா. உவே சாமிநாத ஐயரை தான் தமிழ் தாத்தா என்று அழைக்கிறார். 17வது வினா, கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? காமராஜர். கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். 18வது வினா, கவியோகி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சுத்தானந்த பாரதியார். கவியோகி சுத்தானந்த பாரதியார். 19வது வினா, மூதறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ராஜாஜி. மூதறிஞர் ராஜாஜி. 20வது வினா, முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கி.ஆ.பெ. விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம். 21வது வினா, முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? டாக்டர் மு. கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கப்பட்டவர் கலைஞர் மு. கருணாநிதி. 22வது வினா, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மபொசி என்று அழைக்கப்படும் மபொ சிவஞானம் தான் சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர். 23, சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. 24வதுனா, பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதியார். 25வதுனா, புரட்சி கவிஞர் யார்? பாரதிதாசன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். 26வதுனா, கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கம்பர். கவி சக்கரவர்த்தி கம்பர். 27வதுனா, தமிழ் நாடகவியலின் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகவியலின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். 28வதுனா, தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். 29, திராவிட ஒப்பிலக்கத்தின் தந்தை யார்? கால்டுவெல். திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். 30வதுனா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள்.
31வதுனா தொண்டர் சீர் பரவுவார் யார்? சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் யாருன்னா சேக்கிழார். 32வதுனா மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். 33வதுனா கலைவாணர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? NS Krishnan. Kalaivanar என்று அழைக்கப்பட்டவர் NS Krishnan. 34வதுனா மக்கள் திலகம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? எம்ஜிஆர். மக்கள் திலகம் எம்ஜிஆர். 35வதுனா நடிகர் திலகம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். 36வதுனா தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர். 37வதுனா தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கல்கி. தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் கல்கி. 38வதுனா இலக்கிய சித்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வலம்புரி ஜான். இலக்கிய சித்தர் வலம்புரி ஜான். 39வதுனா சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் பாரதியார். 40வதுனா தமிழ் மாமுனி என்று யார்? திருவள்ளுவர். தமிழ் மாமுனி திருவள்ளுவர். 41வதுனா திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருஞான சம்பந்தர். திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தர். 42வதுனா வேதம் தமிழ் செய்த மாறன் யார்? நம்மாழ்வார். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்பட்டவர் நம்மாழ்வார். 43வதுனா ஆசுகவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? காளமேகப்புலவர். ஆசுகவி காளமேகப்புலவர். 44வது வினா ஆசிய ஜோதி யார்? புத்தர். புத்தரை தான் ஆசிய ஜோதின்னு சொல்லுவாங்க. அதே அடுத்த வினா 45வது வினா பாருங்க, ஆசியாவின் ஜோதி. ஆசியாவின் ஜோதி நேரு. ஆசிய ஜோதினா புத்தர், ஆசியாவின் ஜோதின்னு வந்தா நேரு. 46வதுனா உருவக கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? நா. காமராசன். உருவக கவிஞர் நா. காமராசன். 47வதுனா படிம கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மு. மேத்தா. படிம கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் மு. மேத்தா.
திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? அழகிய மணவாளதாசர். திவ்ய கவி அழகிய மணவாளதாசர். 49வதுனா காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வே. ராமலிங்கம் பிள்ளை. காந்திய கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. 50வதுனா பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நண்பர்களே, இதுபோன்று சிறப்பு பெயர்களை மேலும் பல்வேறு வினாக்கள் உள்ளன. அவற்றை ஒவ்வொரு பாடமும் நீங்கள் படிக்கும்போது அதை தேர்ந்தெடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இன்று நாம் 8ஆம் நாள் பயிற்சியில் TNPSC EXAM 2021க்கு தயாராவதற்கு 8ஆம் நாள் பயிற்சி சிறப்பு பெயர்கள் என்ற தலைப்பில் பார்த்துள்ளோம். விரைவில் லேப் அசிஸ்டன்ட் தேர்வும் வர இருப்பதாக தகவல் வந்த வண்ணம் உள்ளது. எனவே டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கு படிக்கும் அன்பர்கள் மிகுந்த உத்வேகத்துடன் படிச்சிங்கன்னா அந்த தேர்வையும் எழுதி வெற்றி பெறுவதற்கு ஒரு கூடுதல் வாய்ப்பு வருகிறது. நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.